என் இனிய வலைதள பிரியர்களுக்கு சென்ற கவிதை காதலை பற்றியதுதான். அதேபோல் இந்த கவிதையும் காதலை பற்றியதுதான். இந்த கவிதையின் தலைப்பு விலகிவிடு காதலை விட்டு. தலைப்பு விலகிவிடு காதலை விட்டு. ஏன் காதலை விட்டு விலக வேண்டும் என்ற கேள்வி உங்களில் எழக்கூடும். அதற்கான விடையாய் அமைந்தவைதான் இந்த கவிதை. இதை நான் வாசித்து முடித்த பின்னே நீங்களே உணர்வீர்கள். நான் சொன்னதைப் போல் இந்த கவிதையின் தலைப்பு விலகிவிடு காதலை விட்டு. மனங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொள்வதே காதல் பந்தம். இரு மனங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொள்வதே காதல் பந்தம். இரு மனங்களில் இல்லையா உடன்பாடு, அதற்கு பெயர் காதல் கிடையாது. இரு மனங்களில் இல்லையா உடன்பாடு, அதற்கு பெயர் காதல் கிடையாது. மனம் வேகம் எடுக்கணும் காதலை கருதி, அப்போதுதான் காதல் பெறும் உறுதி. இரு மனங்களும் வேகம் எடுக்கணும் காதலை கருதி, அப்போதுதான் காதல் பெறும் உறுதி. அது கொடுக்கும் போராடும் சக்தி, அதுதான் பெரும் காதலில் வெற்றி. அதுதான் போராட கொடுக்கும் சக்தி, அதுதான் காதலிலும் பெரும் வெற்றி. மனங்களே புரிய தாமதம் ஆகலாம், புரிந்தால் அது காதலாய் மாறலாம். இரு மனங்களும் மனங்களை புரிய புரிந்து கொள்ள தாமதம் ஆகலாம், அதுதான் காதலாய் மாறலாம். தொடர்ந்து மனங்கள் காதலை அரங்கேற்ற போராடும். ஆனால் போராடும் காதலே அரங்கேறும். காதலின் இணைப்பை தொடர்ந்து மனங்கள் காதலை அரங்கேற்ற போராடும். ஆனால் கடுமையாய் எதிர்ப்புகளை எதிர்த்து போராடும் காதலே சமூகத்தில் அரங்கேறும். காதலர்களே, போராட தயக்கமா? போராடாத காதல் எப்போதும் ஜெயிக்குமா? காதலர்களே, போராட தயக்கமா? போராடாத காதல் ஜெயிக்குமா? காதலை போராடி அரங்கேற்று. முடியலையா? விலகிவிடு காதலை விட்டு. காதலர்களே, காதலுக்காக எதையும் சமூகத்தோடும் மற்ற அதற்கான இடையூறுகளையும் எதிர்த்து போராடு. போராடி உன் காதலை அரங்கேற்று. முடியவில்லையா? விலகிவிடு காதலை விட்டு. காதலை கொச்சப்படுத்தும் நிலை இனியும் தொடர வேண்டாம். காதலால் தற்கொலை, காதலால் கொலை என்ற நிலை காதலர்களுக்கு மட்டுமல்ல, காதலை கொச்சப்படுத்துவதுதான் என்ற கோட்பாடினேதான் சமூகத்திற்கு காதலால் நிகழும் கொலைகளும் அதனால் நிகழும் கொடூரங்களும் நிரூபித்து வருகிறது. தயவு செய்து காதலியுங்கள், ஆனால் காதலுக்காக உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். காதலில் வயப்படுவது இயல்பான ஒன்றுதான். அதற்காக காதலுக்காக மடிய வேண்டும், சாக வேண்டும் என்ற விதிமுறை எதுவும் இல்லை. திறமையால், உங்களின் வலிமையால், உங்களின் முயற்சியால் காதலை அரங்கேற்ற இறுதி வரை போராடுங்கள், வெல்லுங்கள் என்று காதலுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.